இன்றைக்கான கேள்வி, நல்லவன் போல் நடிப்பவனை அனைவரும் நம்புகிறார்கள், அவனுக்கு சூழல்கள் சாதகமாக அமைகின்றன. ஆனால் உண்மையில் நல்லவனாக இருப்பவனுக்கோ எவரும் நம்புவதும் இல்லை, சூழலும் பாதகமாக இருக்கின்றதே. இந்நிலையில் அந்த நல்லவன் எப்படி ஆனந்தமாய் வாழ முடியும் என்பது கேள்வி. ஆக்சுவலி நல்லவன் அப்படின்னா என்ன? Truth. What do you mean by truth? உண்மையில் வாழ்ந்தால் அவன்தான் நல்லவனாக வாழவே முடியுங்க. உண்மையில் வாழாதவன் உண்மையில் வாழாதவன் நல்லவனாக இருக்க வழியே கிடையாது. ஆனா நல்லவனுக்கு ஆயிரம் டெபினிஷன் நீங்க கொடுக்கலாம். ஆனா கீதையில் கண்ணன் கொடுத்த டெபினிஷன் என்ன தெரியுமா? விருப்பு வெறுப்பு என்பது முற்றிலும் அற்று சம பாவனை எவன் ஒருவன் வாழ்கின்றானோ அவனே ஞானி என்று சொல்லாமல் அவனே நல்லவன் என்று சொல்வதாக எனக்கு படுகிறது. சரியா? ஏன்னா நான் வந்து பொய் பேச மாட்டேன், பொய் பேசாம இருந்துட்டேன் அப்படிங்கிறதுக்காக நீ நல்லவன் ஆயிட முடியாது. உன்னுடைய இன்டென்ஷனலி பியூர் ஹார்ட்டடாக நீ இருந்து கொண்டு அந்த பொய்யை பேசாமல் இருக்கின்றாயா? அப்ப நீ கரப்டட் மைண்டை வச்சுக்கிட்டு நீ பொய் பேசாம இருந்துட்டேன்னா ஞானி ஆயிட முடியுமா? அது நல்லதுன்னு ஏத்துக்கத்தான் முடியுமா என்ற விஷயங்கள் எல்லாம் பார்க்க வேண்டியது இருக்கு. பொய்மையும் வாய்மை இடத்து குறை தீர நன்மை பயக்கும் என வள்ளுவர் சொல்றாரு. So based on the situation certain பிளேசஸ்ல நீ திருடக்கூட வேண்டி வரலாம், பொய் சொல்ல வேண்டி வரலாம், கொலை செய்யக்கூட வேண்டி வரலாம். எதை வைத்து நல்லவன் என்று நீ முடிவு செய்வாயப்பா? உன் மனதிலே சம பாவனையை வைத்தல்லவா நல்லவன் என்று நீ முடிவு கட்ட வேண்டும் என்று இப்படி நல்லவனுக்கான டெபினிஷனை நீங்க கரெக்டா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த கேள்விக்கு ரொம்ப ஈஸியா ஆன்சரை கண்டுபிடிச்சிடலாம். அப்போ ஞானி ஒருவனால் மட்டும்தான் நல்லவனாக வாழ முடியும் என்ற அடிப்படையில் பார்க்கும்போது ஞானி என்றாலே அவன் எப்போதும் எல்லா நிலைகளிலும் அனைத்தையும் ஒரு சுவை என சுவைக்கும் வல்லமை பெற்றவன் அல்லவா? விருப்பு வெறுப்புகளை களைந்தெடுத்து விட்டு சமபாவனையோடு அனைத்தையும் ஆனந்தமாக ருசிக்கும் தன்மையுடையவன் அல்லவா ஞானி, அவன் அல்லவோ நல்லவன் அப்படின்னு நீங்க டெபினிஷன் கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா இவனை யாரும் நம்பவில்லையே, this is what he need. டேய், துச்சம் என்று எண்ணி நம்மை தூறு செய்த போதிலும் அச்சமில்லை என்று அவன் வாழுகின்றான். நீங்க எல்லாம் என்ன துச்சோன்னு சொல்லிட்டதுனாலே என் மகிழ்ச்சி குறையப் போகிறதா என்று நினைப்பவன் அல்லவோ நல்லவன். என்னை யாருமே ரெகக்னேஷன் பண்ண மாட்டேன்றாங்களே என்று எதிர்பார்த்து பிச்சை எடுப்பவன் நல்லவனாக இருக்க முடியுமா?
அந்த எதிர்பார்ப்பு அவனை என்னவெல்லாம் தவறான வழியில் ஈடுபடுத்துகிறது. ஏங்க எதிர்பார்ப்பு ஆசைதாங்க எல்லா கெட்டத்தனத்தையும் செய்ய வைக்குது. இன்னைக்கு நிறைய பேர் வந்து நல்லவனா இருப்பான் பிசிக்கலியா, பட் கெட்டவனா மனசுக்குள்ள இருந்துட்டு தானே இருக்கான். என்ன திருடுனா வந்து போலீஸ் புடிச்சிட்டு போயிடும்ன்ற பயத்துல அல்லது எனக்கு கெட்ட பேர் ஆயிடும்ன்ற பயத்துல இருக்கிறவனா நல்லவன் எப்படிங்க சொல்ல முடியும்? The moment when you think, the same moment you are corrupted. அதுக்கப்புறம் நீ பிசிக்கலா நீ நல்லவனா இருந்து என்ன பிரயோஜனம் என்றெல்லாம் பார்க்கும்போது நீ உண்மையான ஞானியாக இருக்கும் பட்சத்தில் மட்டும்தான் உன்னை நல்லவன் என்று ஏற்றுக்கொள்ள முடியும். ஆதலால் நீ எப்போதும் ஆனந்தமாக வாழும் தகுதி அந்த மொமெண்ட்லயே வந்துடுறியே. நல்லவன் நான் ஞானி ஆயிட்டேன், ஞானி ஆயிட்டேன்னால அப்புறம் என்னடா கவலை? துச்சம் என்று எண்ணி நம்மை தூரி, அதாவது வேறு படைகள் பல வந்து, அது என்னது,
சூழ்ந்த போதிலும் வேறு பகை படைகள் வந்து சூழ்ந்த போதிலும் பச்சையும்
பச்சை யோனி அணிந்து வேறு படைகள் பல வந்து என்னை சூழ்ந்த போதில்னா total world is against me, எல்லாருமே என்னை அகேன்ஸ்டா வந்து அட்டாக் பண்ண வந்தா கூட
ஜகத்திலுள்ளோரெல்லாம் ஜகத்திலுள்ளோரெல்லாம் எதிர்த்து.
ஆஹ் ஜகத்தில் உள்ளோரெல்லாம் எதிர்த்து நின்ற போதிலும்னு வரும். ஜகத்தில் உள்ளோரெல்லாம் எதிர்த்து நின்ற போதிலும் I am going to be happy when when I am become a such a state. அந்த ஸ்டேட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் நீ என்ன என்ன யாரும் ரெகக்னைஸ் பண்ண மாட்டேன்றாங்க, எனக்கு வந்து சூழல் சாதகமாக இல்லையே. அவர் என்ன ரேஞ்சில சொல்லியிருக்காரு? The whole world is against me, ஜகத்தில் உள்ளோரெல்லாம் எதிர்த்து நின்ற போதிலும், பிச்சை வாங்கும் உண்ணும் வாழ்க்கை பெற்றுவிட்ட போதிலும், என்னத்த மோசமான சூழல் அப்பா, இதை விட ஒர்ஸ்டான சுச்சுவேஷன் எங்க இருக்கு? அந்த சூழல்லையே நாங்க ஜாம்புன்னு வாழ்க்கை சந்தோஷமா வாழும் தகுதி உடைந்தவன் ஞானி, அவனுக்கு பெயர்தான் நல்லவன் என்று கொடுக்கப்பட வேண்டும் என்ற அடிப்படையில் நீங்கள் வாழ முயற்சிக்க வேண்டும். அப்ப கேள்வி கேட்கிறவங்களுக்கு என்ன தோணி இருக்குன்னா, நம்ம எவ்வளவு ஹானஸ்டா இருக்கோம், நல்லவனா இருக்கோம், ஆனா நமக்கு ரெகக்னிஷன் கிடைக்க மாட்டேங்குது. எப்ப அந்த ரெகக்னிஷன் கிடைக்க மாட்டேங்குதுன்னு நினைச்சிட்டியோ அப்பவே கரெக்ட் ஆயிடுதே. அப்ப ரெகக்னிஷன் வேணுன்றதுக்காக நீ நல்லவளா இருந்தா அதுக்கு பேர் நல்லவள்னே கிடையாது. ஏதோ ஒன்றை எதிர்பார்த்து நீ செய்கின்ற செயல்கள் கண்டிப்பாக கரப்டட் செயல்கள் அல்லவா? ஒரு தாய் குழந்தையினிடத்தில் பிரேமை செய்கின்றால் இறுதியில் நான் இவ்வளவும் செய்தேனே, நீ எனக்கு எதுவும் செய்யவில்லையே என்று ஒரு வார்த்தை கேட்டுவிட்டால் அத்தனை நாட்களாக அவள் காட்டிய அன்பு கரைபடிந்ததாகிவிடும் அல்லவா? அப்ப ஹண்ட்ரட் பர்சன்ட் அன்எக்ஸ்பெக்டட் ஆக்ஷன்ல தானுங்க லவ் இருக்கு. அதுதானுங்க நல்ல தனம். அப்ப எதிர்பார்த்த மொமெண்ட்லயே கரப்ட் ஆயிடுறோம் அப்படிங்கிறப்போ கெட்டவன் ஆயிட்டீங்களே, அப்புறம் நான் நல்லவன் நல்லவன் சும்மா நாச்சுக்கும் போய் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். எப்போதும் எனக்கு நல்லவள் என்ற ரெகக்னிஷன் இல்லை ஏற்றுக்கொள்ளணும், எனக்கு சூழல் சாதகமா வரணும் அப்படின்னு சொல்லிட்டியோ அப்பவே நீ கெட்டவதானே, அப்புறம் என்ன தண்ணி நல்லவன் வந்து போர்வையை போர்த்தி கொண்டு ஏமாற்றிக் கொண்டிருக்க வேண்டும் என்றுதான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆதலால் நல்லவன் என்றாலே ஞானி என்று புரிந்து கொண்டு ஞானியாக வாழ முற்பட்டால் இது ஒரு மேட்டரே அல்ல என்று உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நம்புகின்றேன். இதுவே எனது பதில்.